வணக்கம் மக்களே, தமிழகத்தில் மத்திய அரசு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பற்றி நான் வந்து 10th முடிச்சிருக்கணும். நீங்கள் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 19லேருந்து 63 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 16/8/2024க்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா ஏஜ் லிமிட்லாம் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க, சேலரி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ சேலரின்னு. இன்னும் நீங்கள் அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஒன் கிளிக்லேயே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து மொத்தம் 22 பேஜஸ் இருக்குது. இங்கே இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க, ஹிந்திலையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த ஜாப்பை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்தலாம். இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும் அவங்க கேட்கக்கூடிய என்னங்கிறது. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க. மேலே நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.